ஓம் சாந்தி. 6/7/2025. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் மிக ராயலான மாணவர்கள். நீங்கள் தந்தை, ஆசிரியர் மற்றும் சத்குருவின் நினைவில் இருக்க வேண்டும். அலௌகீக சேவை செய்ய வேண்டும். கேள்வி: யார் தன்னை எல்லையற்ற நடிகன் என்று புரிந்து கொண்டு நடக்கிறார்களோ அவர்களது அடையாளத்தை கூறுங்கள். பதில்: அவர்களது புத்தியில் எந்த சூட்சும மற்றும் ஸ்தூல தேகதாரியின் நினைவும் இருக்காது. அவர்கள் ஒரு தந்தையை மற்றும் சாந்தி தாமம் வீட்டை நினைவு செய்து கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் ஒருவரிடத்தில் பலியாகி இருப்பார்கள். எவ்வாறு தந்தை முழு உலகிற்கும் சேவை செய்கின்றாரோ, தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்குகிறாரோ, அதே போன்று குழந்தைகளும் தந்தைக்கு சமமாக உதவியாளர்களாக ஆகிவிடுகின்றனர். ஓம் சாந்தி. முதன் முதலில் தந்தை குழந்தைகளுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். இங்கு அமர்ந்திருக்கிறீர்கள் என்றால் தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையின் முன்னால் அமர்ந்து இருக்கிறீர்களா? நான் தந்தையின் முன் அமர்ந்திருக்கிறேன், ஆசிரியரின் முன் அமர்ந்திருக்கிறேன் என்பதை புத்தியில் கொண்டு வாருங்கள். முதல் விஷயம், நான் ஆத்மா, தந்தையும் ஆத்மாதான், ஆசிரியரும் ஆத்மாதான், குருவும் ஆத்மாதான், ஒரே ஒருவர் அல்லவா? இந்த புது விஷயத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். பாபா, நாம் கல்ப கல்பமாக இதை கேட்கிறோம் என்று நீங்கள் கூறுவீர்கள். ஆக புத்தியில் தந்தை கற்பிக்கிறார், ஆத்மாவாகிய நான் இந்த கர்ம இந்திரியங்கள் மூலமாக கேட்கிறேன் என்பது நினைவில் இருக்க வேண்டும். இந்த ஞானம் இந்த நேரத்தில்தான் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவானின் மூலம் குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. அவர் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையாவார். அவர் ஆஸ்தி கொடுக்கிறார். எந்த ஞானம் கொடுக்கின்றார்? அனைவருக்கும் சத்கதி அளிக்கிறார். அதாவது வீட்டிற்கு அழைத்து செல்கிறார். எத்தனை பேரை அழைத்து செல்வார் போன்ற அனைத்தையும் நீங்கள் அறிவீர்கள். கொசுக்களை போன்று அனைத்து ஆத்மாக்களும் செல்ல வேண்டும். சத்தியுகத்தில் ஒரே ஒரு தர்மம், தூய்மை, சுகம், அமைதி அனைத்தும் இருக்கும். குழந்தைகளாகிய நீங்கள் சித்திரங்களின் மூலம் புரிய வைப்பது மிக எளிது.
குழந்தைகளும் வரைபடத்தின் மூலம் புரிந்து கொண்டு விடுவார்கள் அல்லவா? இது இங்கிலாந்து, பிறகு அது நினைவில் நின்று விடுகிறது. இதுவும் அதே போலதான். ஒவ்வொரு மாணவருக்கும் புரிய வைக்க வேண்டி இருக்கிறது. புகழும் ஒரே ஒருவருக்கு தான். சிவாய நமக. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் இறைவன். படைக்கும் தந்தை வீட்டில் பெரியவராக இருப்பார் அல்லவா? அது எல்லைக்கு உட்பட்டது. இது முழு எல்லையற்ற வீட்டின் தந்தை. பிறகு இவர் ஆசிரியராகவும் இருக்கிறார், உங்களுக்கு கற்பிக்கிறார். ஆக குழந்தைகளாகிய உங்களுக்குள் அளவற்ற மகிழ்ச்சி இருக்க வேண்டும். மாணவர்களாகிய நீங்கள் ராயலானவர்கள். நான் சாதாரண சரீரத்தில் வருகிறேன் என்று தந்தை கூறுகிறார். பிரஜாபிதா பிரம்மாவும் அவசியம் இங்குதான் தேவை. அவரின்றி எப்படி காரியம் நடைபெறும்? மேலும் வயோதிகரும் தேவை அல்லவா? ஏனென்றால் தத்தெடுக்கப்பட்டவர். ஆக வயோதிகர் தேவைப்படுகிறார். குழந்தைகளே குழந்தைகளே என்று கிருஷ்ணர் கூற முடியாது. வயதானவர்கள் கூறும் பொழுது அழகாக இருக்கிறது. குழந்தையை யாரும் பாபா என்று கூறமாட்டார்கள். ஆக நான் யார் முன் அமர்ந்து இருக்கிறேன் என்பது குழந்தைகளின் புத்தியில் வர வேண்டும். உள்ளுக்குள் மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும். மாணவர்கள் எங்கு அமர்ந்திருந்தாலும் அவர்களது புத்தியில் தந்தையின் நினைவு வருகிறது. ஆசிரியரும் நினைவிற்கு வருகிறது. அவர்களுக்கு தந்தை ஒருவராக, ஆசிரியர் வேறு ஒருவராக இருப்பார். உங்களுக்கு ஒருவரே தந்தை, ஆசிரியர், குருவாக இருக்கிறார். இந்த பாபாவும் மாணவராக இருக்கிறார், படித்து கொண்டிருக்கிறார். கடனாக சரீரத்தை கொடுத்திருக்கிறார், அவ்வளவுதான். வேறு எந்த வித்தியாசமும் கிடையாது. மற்றபடி உங்களை போன்றுதான் இருக்கிறார். நீங்கள் என்ன புரிந்திருக்கிறீர்களோ அதைதான் இவரது ஆத்மாவும் புரிந்திருக்கிறது. முழுமையாக பலியாவது அந்த ஒருவருக்குதான். அவரைதான் பிரபு, ஈஸ்வரன் என்று கூறுகின்றனர். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு ஒரு பரமாத்மாவை நினைவு செய்யுங்கள். மற்ற அனைத்து சூக்ஷ்ம அல்லது ஸ்தூல தேகதாரிகளை மறந்து விடுங்கள். நீங்கள் சாந்தி தாமத்தில் வசிக்கக்கூடியவர்கள். நீங்கள் எல்லையற்ற நடிப்பை நடிக்கக்கூடியவர்கள். இந்த விஷயங்களை வேறு யாரும் தெரிந்திருக்கவில்லை. உலகில் யாருக்கும் தெரியாது.
இங்கு யார் வருகிறார்களோ அவர்கள் அறிந்து கொள்கின்றனர். மேலும் தந்தையின் சேவைக்காக வந்து செல்கின்றனர். ஈஸ்வரனின் உதவியாளர்களாக ஆகிவிடுகின்றனர் அல்லவா? தந்தையும் உதவி செய்வதற்காக வந்திருக்கிறார். தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்கும் உதவி செய்கிறார். ராஜ்யத்தை இழந்து பிறகு எப்பொழுது துக்கமானவர்களாக ஆகிறீர்களோ அப்பொழுது தந்தையை அழைக்கிறீர்கள். யார் ராஜ்யம் கொடுத்திருந்தாரோ அவரைதான் அழைப்பர். தந்தை சுகதாமத்திற்கு எஜமானர்களாக ஆக்குவதற்கு வந்திருக்கிறார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். உலகில் இது யாருக்கும் தெரியாது. பாரதவாசிகள் அனைவரும் ஒரே தர்மத்தை சார்ந்தவர்கள். இதுதான் முக்கிய தர்மம். ஆக எப்பொழுது அது இல்லாமல் போய்விடுகிறதோ அப்பொழுதுதான் தந்தை வந்து ஸ்தாபனை செய்கிறார். எந்த பகவானை முழு உலகமும் அல்லாஹ் இறைவன் என்று கூறி அழைக்கிறார்களோ அவர் இங்கு நாடகப்படி முந்தைய கல்பத்தை போன்று வந்திருக்கிறார். இது கீதையின் நாடகத்தின் ஒரு பாகம். இதில் தந்தை வந்து ஸ்தாபனை செய்கிறார். பிராமணன் மற்றும் தேவி தேவதா என்று பாடப்படுகிறது. சத்திரியர் என்று கூறுவது கிடையாது. பிராமண தேவி தேவதாய நமக என்று கூறுகின்றனர். ஏனென்றால் சத்திரியர்கள் இரண்டு கலைகள் குறைந்தவர்களாக ஆகிவிடுகின்றனர் அல்லவா? புது உலகம்தான் சொர்க்கம் என்று கூறப்படுகிறது. திரேதா யுகத்தை புது உலகம் என்று கூறுவது கிடையாது. முதன் முதலில் சத்தியுகத்தில் முற்றிலும் புது உலகமாக இருந்தது. இது பழையதிலும் பழைய உலகமாகும். பிறகு புதியதிலும் புதிய உலகத்திற்கு செல்வீர்கள். நாம் இப்பொழுது அந்த உலகத்திற்கு செல்கிறோம். அதனால் நாம் நரனிலிருந்து நாராயணனாக ஆகிறோம் என்று குழந்தைகள் கூறுகிறீர்கள். நாம் சத்திய நாராயணன் கதையை கேட்கிறோம். இளவரசராக கூடிய கதை என்று கூறுவது கிடையாது. சத்திய நாராயணனின் கதை. நாராயணன் தனிப்பட்டவர் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் நாராயணனுடைய வாழ்க்கை சரித்திரம் என்று எதுவும் இல்லை. ஞானத்தின் விஷயம் அதிகமாக இருக்கிறது அல்லவா? அதனால்தான் 7 நாட்கள் கொடுக்கப்படுகிறது. 7 நாட்கள் பாடம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இங்கேயே இருந்துவிட வேண்டும் என்பது கிடையாது. இல்லை என்றால் பட்டி என்று சாக்கு கூறி பலர் வந்து விடுவர். படிப்பு அதிகாலை மற்றும் மாலையில் நடைபெறுகிறது. மதிய நேரம் வாயுமண்டலம் நன்றாக இருப்பது கிடையாது. இரவிலும் 10 மணி முதல் 12 மணி வரை முற்றிலும் கெட்ட நேரம். இங்கு குழந்தைகளாகிய நீங்களும் நினைவில் இருந்து சதோ பிரதானம் ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். அங்கு முழு நாளும் காரியம் தொழிலில் இருக்கின்றீர்கள். தொழில் போன்றவை செய்தாலும் மிக நல்ல வேலை பெறுவதற்காக படிக்கிறார்கள். இங்கும் நீங்கள் படிக்கிறீர்கள். படிப்பு கற்பிக்கும் ஆசிரியரை நீங்கள் நினைவு செய்ய வேண்டும். ஆசிரியர் என்று புரிந்து கொண்டு நினைவு செய்தாலும் மூவரும் ஒன்றாக நினைவிற்கு வந்துவிடுவர். தந்தை, ஆசிரியர், குரு உங்களுக்கு மிகவும் எளிது. ஆகையால் உடனேயே நினைவிற்கு வந்துவிட வேண்டும். இவர் நமது தந்தையாகவும் ஆசிரியர் மற்றும் குருவாகவும் இருக்கிறார். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் தந்தை. அவர் மூலம் நாம் சொர்க்கத்தின் ஆஸ்தி அடைந்து கொண்டிருக்கிறோம். நாம் அவசியம் சொர்க்கத்திற்கு செல்வோம். அவசியம் சொர்க்கம் ஸ்தாபனையாக வேண்டும். உயர்ந்த பதவி அடைவதற்காக தான் நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதையும் நீங்கள் அறிவீர்கள். மனிதர்களுக்கும் தெரிய வரும். உங்களது ஞான ஒளி பரவிக்கொண்டே இருக்கும். பிராமணர்களாகிய உங்களது அலௌகீக தர்மம் ஸ்ரீமத் படி அலௌகீக சேவைக்கு தயாராக இருப்பது. நீங்கள் ஸ்ரீமத் மூலம் எவ்வளவு உயர்ந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது மனிதர்களுக்கு தெரிந்துவிடும். உங்களை போன்ற அலௌகீக சேவை வேறு யாரும் செய்ய முடியாது. பிராமண தர்மத்தை சார்ந்த நீங்கள்தான் இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறீர்கள். ஆக அப்படிப்பட்ட காரியத்தில் ஈடுபட்டு விட வேண்டும். இதில் மும்முரமாக இருக்க வேண்டும். தந்தை மும்முரமாக இருக்கிறார் அல்லவா? நீங்கள் ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் பஞ்சாயத்துகளை சேர்த்து பாலனை செய்கிறார்கள். இங்கு நீங்கள் குப்த ரூபத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் குப்தமான யாருக்கும் தெரியாத அஹிம்சை போர் வீரர்களாக இருக்கிறீர்கள். இதன் பொருளை யாரும் புரிந்து கொள்வது கிடையாது. நீங்கள் இரட்டை அஹிம்சை சேனைகளாக இருக்கிறீர்கள். மிக பெரிய இம்சை இந்த விகாரம். இது தூய்மையை இழக்க வைக்கிறது. இதைதான் வெல்ல வேண்டும். பகவானின் மகா வாக்கியம். காமம் மிக பெரிய எதிரி. இதை வெல்வதன் மூலம்தான் நீங்கள் உலகை வெல்ல முடியும். இந்த லக்ஷ்மி நாராயணன் உலகை வென்றவர்கள் அல்லவா? பாரதம் உலகை வென்றதாக இருந்தது.
இவர்கள் உலகிற்கு எஜமானர்களாக எப்படி ஆனார்கள்? இதையும் வெளியில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள முடியாது. இதை புரிந்து கொள்வதற்கு புத்தி மிகவும் விசாலமாக இருக்க வேண்டும். பெரிய பெரிய தேர்விற்காக படிப்பவர்களது புத்தி விசாலமாக இருக்கும் அல்லவா? நீங்கள் ஸ்ரீமத் மூலம் தங்களது ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கிறீர்கள். உலகில் அமைதி இருந்தது அல்லவா? வேறு எந்த ராஜ்யமும் அப்பொழுது இல்லை என்பதை நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் புரிய வைக்க முடியும். சொர்க்கத்தில் அமைதியற்ற தன்மை இருக்கவே முடியாது. சொர்க்கத்தை அல்லாவின் பூந்தோட்டம் என்று கூறுகிறார்கள். பூந்தோட்டம் மட்டும் இருக்காது, மனிதர்களும் தேவை. அந்த பூந்தோட்டத்திற்கு நாம் எஜமானர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு போதை இருக்க வேண்டும், மேலும் உயர்ந்த சிந்தனைகள் இருக்க வேண்டும். நீங்கள் வெளியில் உள்ள எந்த சுகத்தையும் விரும்புவது கிடையாது. இந்த நேரத்தில் நீங்கள் முற்றிலும் எளிமையாக இருக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் மாமியார் வீட்டிற்கு செல்கிறீர்கள். இது தாய் வீடு. இங்கு உங்களுக்கு இரண்டு தந்தைகள் கிடைத்திருக்கின்றனர். ஒருவர் நிராகாரமானவர், உயர்ந்ததிலும் உயர்ந்தவர். மற்றொருவர் சாக்காரமானவர், அவரும் உயர்ந்ததிலும் உயர்ந்தவராவார். இப்பொழுது நீங்கள் மாமியார் வீடாகிய விஷ்ணுபுரிக்கு செல்கிறீர்கள். அதை கிருஷ்ணபுரி என்று கூறுவது கிடையாது. குழந்தைகளுக்கு என்று நகரம் இருக்காது. விஷ்ணுபுரி என்றால் லக்ஷ்மி நாராயணனுடைய ராஜ்யம். உங்களுடையது ராஜயோகம். ஆக அவசியம் நரனிலிருந்து நாராயணனாக ஆவீர்கள். குழந்தைகளாகிய நீங்கள் இறைவனின் உண்மையிலும் உண்மையான உதவியாளர்கள். குறைந்ததிலும் குறைந்தது 8 மணி நேரம் ஆத்ம உணர்வில் இருப்பதற்கான முயற்சி செய்பவர்களைதான் உண்மையான இறை உதவியாளர்கள் என்று பாபா கூறுகிறார். எந்த கர்ம பந்தனமும் இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் உதவியாளர் ஆக முடியும். மேலும் கர்மாதீத் நிலை ஏற்படும். நரனிலிருந்து நாராயணன் ஆக வேண்டும் என்றால் கர்மாதீத் நிலை அவசியம் தேவை. கர்ம பந்தனம் இருந்தால் தண்டனை அடைய வேண்டி இருக்கும். நினைவிற்கான முயற்சி மிகவும் கடுமையானது என்று குழந்தைகள் நினைக்கின்றனர். யுக்தி மிகவும் எளிதானது. தந்தையை மட்டும் நினைவு செய்தால் போதும். பாரதத்தின் பழமையான யோகம் மிகவும் பிரபலமானது.
யோகாவிற்கானதுதான் ஞானம். அதை தந்தை வந்து கற்றுக் கொடுக்கிறார். கிருஷ்ணர் யோகா கற்றுக் கொடுப்பது கிடையாது. பிறகு கிருஷ்ணருக்கு சுயதரிசன சக்கரத்தை கொடுத்து விட்டனர். அந்த சித்திரமும் தவறானது. இப்பொழுது நீங்கள் எந்த சித்திரத்தையும் நினைவு செய்யக்கூடாது. அனைத்தையும் மறந்துவிடுங்கள். யாரிடத்திலும் புத்தி செல்லக்கூடாது. புத்தியின் தொடர்பு தெளிவாக இருக்க வேண்டும். இது படிப்பிற்கான நேரம். உலகை மறந்து தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் பாவங்கள் அழியும். தந்தை கூறுகிறார், நீங்கள் முதன் முதலில் அஷரீரியாக வந்தீர்கள், மீண்டும் நீங்கள் செல்ல வேண்டும். நீங்கள் ஆல்ரவுண்டர்களாக இருக்கிறீர்கள். அவர்கள் எல்லைக்கு உட்பட்ட நடிகர்கள், நீங்கள் எல்லையற்றவர்கள். நாம் பலமுறை நடிப்பை நடித்திருக்கிறோம் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். பலமுறை நீங்கள் எல்லையற்ற எஜமானர்களாக ஆகியிருக்கிறீர்கள். இந்த எல்லையற்ற நாடகத்தில் சிறிய சிறிய நாடகங்களும் பலமுறை நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. சத்தியுகத்திலிருந்து கலியுகம் வரை என்னவெல்லாம் நடந்ததோ அது திரும்பவும் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. மேலே இருந்து கடைசி வரைக்கும் உங்களது புத்தியில் இருக்கிறது. மூலவதனம், சூக்ஷ்மவதனம் மற்றும் சிருஷ்டி சக்கரம் அவ்வளவுதான். வேறு எந்த தாமத்திலும் உங்களுக்கு வேலை கிடையாது. உங்களது தர்மம் மிகவும் சுகம் கொடுக்கக்கூடியது. அதற்கான நேரம் வரும்பொழுது அது வந்துவிடும். வரிசைப்படியாக எப்படியெல்லாம் வந்தீர்களோ அதே போன்று வருவீர்கள். நான் மற்ற தர்மத்தினரை பற்றி என்ன வர்ணனை செய்வது? உங்களுக்கு ஒரு தந்தையின் நினைவு மட்டுமே இருக்க வேண்டும். சித்திரங்கள் போன்ற அனைத்தையும் மறந்து ஒரு தந்தையை நினைவு செய்ய வேண்டும். பிரம்மா, விஷ்ணு, சங்கரை அல்ல, ஒருவரை மட்டுமே நினைக்க வேண்டும். பரமாத்மா லிங்க வடிவத்தில் இருப்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். லிங்க வடிவத்தில் ஏதாவது ஒரு பொருள் எப்படி இருக்க முடியும்? அவர் எப்படி ஞானத்தை கூற முடியும்? நாம் கேட்பதற்காக பிரேரணை என்ற ஸ்பீக்கர் மூலம் கூறுவாரா என்ன? தூண்டுதல் மூலம் எதுவும் நடக்காது. சங்கரருக்கு பிரேரணை கொடுக்கிறார் என்று கிடையாது. இவை அனைத்தும் நாடகத்தில் முன்கூட்டியே பதிவாகி இருக்கிறது.
விநாசம் ஏற்பட்டே ஆக வேண்டும். எவ்வாறு ஆத்மாக்களாகிய நீங்கள் சரீரத்தின் மூலம் பேசுகிறீர்களோ அதே போன்று பரமாத்மாவும் குழந்தைகளாகிய உங்களிடம் பேசுகிறார். அவரது பாகம் அவரது நடிப்பு தெய்வீகமானது, அலௌகீகமானது. தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்கக்கூடியவர் ஒரே ஒரு தந்தை. எனது பாகம் அனைவரையும் விட தனிப்பட்டது என்று கூறுகிறார். கல்பத்திற்கு முன்பு யார் வந்தார்களோ அவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். எதுவெல்லாம் நடந்து முடிந்ததோ நாடகம். இதில் சிறிதும் மாற்றம் கிடையாது. முயற்சிக்கான எண்ணம் இருந்தால் போதும். நாடகப்படிதான் நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் பிறகு பதவியும் குறைந்துவிடும். முயற்சியை தீவிரப்படுத்த வேண்டும். நாடகம் என்று விட்டுவிடக்கூடாது. தனது சார்ட்டை பார்த்து கொண்டே இருங்கள், அதிகப்படுத்தி கொண்டே இருங்கள். எனது சார்ட் முன்னேற்றத்தில் செல்கிறதா, குறையவில்லைதானே என்று குறிப்பிடுங்கள். மிகவும் எச்சரிக்கை தேவை. இங்கு உங்களுக்கு பிராமணர்களின் தொடர்பு கிடைக்கிறது. வெளியில் அனைத்தும் கெட்ட தொடர்பு. அவர்கள் தலைகீழாக தான் கூறுவார்கள். இப்பொழுது தந்தை உங்களை கெட்ட தொடர்பிலிருந்து நீக்குகிறார். மனிதர்கள் கெட்ட தொடர்பில் வந்து தனது பழக்க வழக்கம், நடைமுறை போன்ற அனைத்தையும் மாற்றி அமைத்து விட்டனர். தேசம் வேஷத்தை மாற்றிவிட்டனர். இதுவும் தனது தர்மத்தை நிந்திப்பது போன்றதாகும். எப்படியெல்லாம் முடிவெட்டி கொள்கின்றனர் என்பதை பாருங்கள். தேக அபிமானம் ஏற்பட்டு விடுகிறது. முடிவெட்டி கொள்வதற்காக 100-150 ரூபாய் கொடுக்கிறார்கள். இதுதான் அதிகமான தேக அபிமானம் என்று கூறப்படுகிறது. பிறகு அவர்களால் ஒரு பொழுதும் ஞானத்தை பெற முடியாது. மிகவும் எளிமையாக இருங்கள். விலையுயர்ந்த சேலை கட்டி கொள்வதாலும் தேக உணர்வு வந்துவிடுகிறது. தேக உணர்வை நீக்குவதற்காக அனைத்தையும் எளிமையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். நல்ல நவீனமான பொருட்கள் தேக அபிமானத்தில் கொண்டு வருகின்றன. நீங்கள் இந்த நேரத்தில் வனவாசத்தில் இருக்கிறீர்கள். ஒவ்வொரு பொருளின் மீதும் இருக்கும் பற்றுதலை நீக்க வேண்டும். மிக சாதாரணமாக இருக்க வேண்டும். திருமணம் போன்றவைகளில் வண்ண ஆடையை அணிந்து செல்லுங்கள். பெயரளவிற்கு அணிந்து கொள்ளுங்கள். வீட்டிற்கு வந்ததும் மாற்றிவிடுங்கள். நீங்கள் சப்தங்களை கடந்து செல்ல வேண்டும். வானப்பிரஸ்திகள் வெள்ளை ஆடையுடன் இருப்பார்கள். சிறியவர்கள் பெரியவர்கள் ஒவ்வொருவரும் வானப்பிரஸ்திகளாக இருக்கிறீர்கள். சிறிய குழந்தைக்கும் சிவபாபாவின் நினைவை ஏற்படுத்த வேண்டும். இதில்தான் நன்மை இருக்கிறது. நாம் இப்பொழுது சிவபாபாவிடம் செல்ல வேண்டும். அவ்வளவுதான். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம்: எனது எந்த நடத்தையும் தேக அபிமானமுடையதாக இருக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். மிக எளிமையாக இருக்க வேண்டும். எந்த பொருளின் மீதும் பற்று வைக்கக்கூடாது. கெட்ட சகவாசத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, நினைவிற்கான முயற்சியின் மூலம் அனைத்து கர்ம பந்தனங்களையும் நீக்கி கர்மாதீத் நிலையை அடைய வேண்டும். குறைந்ததிலும் குறைந்தது 8 மணி நேரம் ஆத்ம உணர்விலிருந்து உண்மையிலும் உண்மையான இறை உதவியாளர்களாக ஆக வேண்டும். வரதானம்: விசாலமான புத்தி, விசாலமான உள்ளத்துடன் நம்மவர் எனும் அனுபவத்தை சேவிக்கும் மாஸ்டர் படைப்பவர் ஆகுக. விளக்கம்: மாஸ்டர் படைப்பவரின் முதல் படைப்பு இந்த தேகம் யார், இந்த தேகத்தின் தலைவனாகி முழு வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் தனது அன்பான தொடர்பின் மூலம் அனைவருக்கும் இவர் நம்மவர் என்ற அனுபவத்தை செய்விப்பார். அந்த ஆத்மாவின் தொடர்பால் சுகம், வள்ளல் தன்மை, அமைதி, அன்பு, ஆனந்தம், ஒத்துழைப்பு, தைரியம், ஊக்கம், உற்சாகம் எனும் ஏதேனும் ஒரு சிறப்பை அனுபவம் செய்வார்கள். அவர்களையே விசாலமான புத்தி, விசாலமான உள்ளம் கொண்டவர் என்று சொல்லப்படும். ஸ்லோகன்: ஊக்கம் உற்சாகம் எனும் சிறகுகள் மூலமாக எப்பொழுதும் பறக்கும் கலையை அனுபவம் செய்து கொண்டே செல்லுங்கள். அவ்வியக்த சமிஞ்சை: எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். தன்னை உயர்ந்த எண்ணங்களால் முழுமை பெறச் செய்வதில் நிமித்தமாகுங்கள். நிமித்தமாவது என்றால் டபுள் லைட் பரிஷ்தா ஆவது. அவ்வாறான குழந்தைகளின் உயர்ந்த எண்ணம் ஒவ்வொன்றும் பயனுள்ளதாகும். குழந்தைகளின் உயர்ந்த ஒரு எண்ணம் 1000 உயர்ந்த எண்ணங்களின் பலனை தந்தை மூலமாக பெறச் செய்யும். ஒன்றுக்கு 1000 மடங்கு கிடைக்கும். ஓம் சாந்தி.